Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை திருப்பாண்டி கொடுமுடி அறுபத்தொன்னு கொடுமுடி அப்படின்னு வழக்குல இருக்கு. பெண்ணமர் மேனியனரும் பிறை புல்கு செஞ்சடை யாரும் கண்ணமர் நெற்றியினர் ஆறும் காதமரும் குழையாரும் எண்ணமர் குணம் தாருமியை எவரேத்த நின்றாரும் பண்ணமர் பாடலினாரும் பாண்டிக் கொடுமுடியாரே. மங்கை பங்கர் பிறைமதி சூடி நெற்றிக் கண்ணார் குண்டலம் அணிந்தவர் புனாளர் விண்ணோர் போற்றும் விகிர்த்தர். இசைப்பாடலில் இறைவன் இவரே கொடுமுடியில் உறைபவர். தனைக்கனி மாமலர் கொண்டு தாள் தொழுவார் தாங்கள் வினை பகையாயின தீர்க்கும். விண்ணவர் விஞ்சையர் நெஞ்சில் நினைத்தெழுவார் துயர் தீர்ப்பார். நிறைவளை மங்கை நடுங்க பனைக்கை பகட்டிற் போர்த்தோர் பாண்டிக் கொடுமுடியாரே. கொன்றை மலர் கொண்டு போற்றும் அடியார்களுக்கு வினை தீமை புரியாமல் காப்பவர். விண்ணோர் வித்யாதாரரும் கொண்ட துன்பத்தை அறுப்பவர். யானையின் தோலை போர்த்தி பாண்டிக் கொடுமுடியில் விளங்குகின்றார். சடையமர் கொன்றையும் நார் சார்ந்த வெந்நீர் அணிந்தாரும் புடையமர் பூதத்தினாரும் பொறிக்கிளர் பாம்பசைத்தாரும் விடையமரும் கொடியாரும் வெண்மழு மூவில் மூவிலை சூலப் படையமர் கொள்கையினாரும் பாண்டிக் கொடுமுடியாரே. சடையில் கொன்றை சூடி திருநீர் பூசி பூதகணங்கள் புடைசூழ விளங்குபவர். பாம்பை கட்டியவர். இடபக் கொடிய சூலத்தை படைக்கலனாய் கொண்டவர். பாண்டிக் கொடுமுடியில் விளங்குகின்றார். நரைவளர் கொன்றையினார் ஞாலமெல்லாம் தொழுதேத்த கரை வளர்மா மிடற்றாங்கு காடரங் காக்கணன் லேந்தி மறைவளர் பாடலினோடு மணமுழவங் குழன் மொந்தை பறைவளர் பாடலினாரும் பாண்டிக் கொடுமுடியாரே. கொன்றை அணிந்தவர் நஞ்சுண்டவர் இடுகாட்டில் தீயில் கையில் ஏந்தி பாடலும் முழவும் குழலும் மொந்தையும் இசைத்து ஆளுபவர். பாண்டிக் கொடுமுடியில் உறைகின்றார்.
போகமும் இன்பமும் ஆகி போற்றியன் பாரவர் தங்கள் ஆகமுறைவிடமாக வந்தமர்ந்தவர் கொன்றையினோடும் நாகமும் திங்களும் சூடி நன்னுதன் மங்கை தன் மேனி பாகமும் கந்தவர் தாமும் பாண்டி கொடுமுடியாரே. இறைவன் தனு கரணபோகம் ஆகியவன். அடியார்களின் உடலை கோயிலாக கொண்டவன். கொன்றை மலருடன் பாம்பும் நிலவும் சூடிய உமையொரு பாகம் கொண்டவன் பாண்டி கொடுமுடியில் உறைகின்றான். கடிபடு கூவிள மத்தம் கமழ்சடை மேலுடையாரும் பொடிபட முப்புரம் செற்ற பொருட் சிலையொன்றுடையாரும் வடிவுடைய மங்கை தன்னோடு மணம்படு கொள்கையினாரும் படிபடு கோலத்தினாரும் பாண்டி கொடுமுடியாரே. வில்வம் ஊமத்தம் அணிந்து முப்புரத்தை எரித்த இறைவன் அப்பிரான் வடிவுடைய நாயகியுடன் உடனாகி திருவடியை தொழுபவருக்கு அருள் புரியும் இடம் பாண்டி கொடுமுடியாகும். ஊனமர் வெண்டலை ஏந்தி யுன் பலிக்கென்றுழல்வாரும் தேனமரும் மொழிமாது சேர்திருமேனியினாரும் கானவர் மஞ்சைகளாலும் காவேரி கோல கரைமேல் பானல நீரணிவாரும் பாண்டி கொடுமுடியாரே. பிரம்ம கபாலம் ஏந்தி பிச்சை எடுக்கும் உமையொரு பாகர் காவேரி கரை மீது திருநீறு மேனியராக உறைவது திருப்பாண்டி கொடுமுடியாகும். புரந்தரனொன்றனோடு வானோர் போற்றியேன்றேத்த நின்றாரும் பெருந்திரள் வாளரக்கனைப் பேரிடர் செய்து கந்தாரும் கருந்திரை மாமிடற்றாங்கு காரகில் பன்மணி யுந்தி பருதிழில் காவேரி பாங்கர் பாண்டி கொடுமுடியாரே. இந்திரனும் தேவர்களும் ஈசனை போற்ற இராவணனின் அகந்தை அடக்கிய பெருமாள் நஞ்சை உண்ட நீலகண்டராய் தோன்றி அகிற்று கட்டையும் மணிகளையும் அடித்து வரும் காவேரியின் அருகில் பாண்டியில் கொடிமுடியில் வீற்றிருக்கிறான். திருமகள் காதலினானுந்தன் திகழ் கருமாமலர் மேலை பெருமகனும் அவர் காணா பேரழகலாகிய பெம்மான் மருமலி மென்மலர் சந்து வந்திழி காவேரி மாடே பருமணி நீர்த்துறையாரும் பாண்டி கொடுமுடியாரே. திருமாலும் நான்முகனும் காணாத பெருங்கணல் வடிவினர். சந்தன மரங்களை கரையில் சேர்ப்பதும் மணிகளை கொண்டு வருவதுமான காவேரி கரையில் உள்ள பாண்டி கொடுமுடியில் எழுந்தருளியுள்ளார்.
புத்தரும் புந்தியில்லாத சமணரும் பொய்மை மொழியல்லான் மெய்த்தவம் பேசிட மாட்டார். வேடம் பல பலவற்றால் சித்தரும் தேவரும் கூடி செழுமலர் நல்லன கொண்டு பத்தர்கள் தாம் பணிந்தேத்தும் பாண்டி கொடுமுடியாரே. புத்தரும் சமணரும் பொய் பேசுபவர்கள், ஒரு நாள் உண்மை பேசார். எனவே சித்தர்களும் தேவர்களும் மலர் கொண்டு வணங்கும் பாண்டி கொடுமுடியில் இறைவனை போற்றுங்கள். களமல்கு தன்கடல் சூழ்ந்த காழியுன் ஞான சம்பந்தன் பலமல்கு வெண்டலை ஏந்தி பாண்டி கொடுமுடி தன்னை சொலமல்கு பாடல் பத்தும் சொல்ல வல்லார் துயர் தீர்ந்து நலமல்கு சிந்தையராகி நன்னெறி எய்துவார் தாமே. சீர்காழி ஞான சம்பந்தன் கபாலம் ஏந்திய பாண்டி கொடுமுடி இறைவனை போற்றி பாடி திருப்பதிகத்தை பாடுபவர்கள் ஞான மார்க்கத்தை அடைவார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.